நான் உங்களை நான் எப்படி குழந்தையாக பார்க்க முடியும்? தாங்கள் எப்பேற்பட்ட தெய்வம் என்று வீழ்ந்து வணங்கினாளாம். அப்பொழுது அவர் சொன்னார், இல்லை, நான் தான் உனக்கு பிறந்திருக்கிறேன் என்று உனக்கு உனக்கு மட்டுமே தெரிய வேண்டும். அதனால் தான் நான் இந்த தோற்றம் கொடுத்து நீ என்னை குழந்தையாக உனக்கு நான் அந்த வரம் கொடுத்திருக்கிறேன் போன பிறவியில், அதனால் நான் குழந்தையாக ஆகிவிடுவேன். ஆனால் நான் யார் என்பதை நீ உணர்ந்திருக்க வேண்டும் என்று சொன்னார். அப்படித்தான் உடனே அவர் குழந்தையாகிவிட்டார். ஆயினும் அந்த ராமனுடைய கல்யாண குணங்கள் எல்லோரையும் மெய்சிலிர்க்க வைத்து அந்த ராம் லல்லாவாக எல்லோருக்கும் செல்வ குழந்தையாக அவர் திகழ்ந்தார். இந்த கதையை கேட்டபோது எனக்கு எப்படி ஒரு ஆச்சரியம்.